வேளாண்மை பரவலாக்கம் உள்ளிட்ட வேளாண்மைக்கான அனைத்து செயல்பாடுகள், நில மேம்பாடு, நில சீர்திருத்த நிறைவேற்றம், நில ஒருங்கிணைப்பு மற்றும் மண் பாதுகாப்பு, சிறிய நீர்ப்பாசனம், நீர் மேலாண்மை, ஆற்று பள்ளத்தாக்கு வளர்ச்சி, கால்நடை பராமரிப்பு, பால் வளம் மற்றும் பறவைகள் பராமரிப்பு, மீன் வளம், சமூக காடு மற்றும் வளர்ப்பு காடு, ஃபார்ம் ஃபாரஸ்ட்ரி, சிறு காடுகள், விளைபொருட்கள், உணவு பதப்படுத்துதல் தொழில்கள் உட்பட்ட சிறு தொழில்கள், காதி கிராமம் மற்றும் குடிசை தொழில்கள், ஊரக வீட்டு வசதி, குடிநீர், எண்ணெய் மற்றும் தீவனம், சாலைகள், மதகுகள், பாலங்கள், படகுத்துறைகள், நீர்வழிகள், மற்றைய போக்குவரத்துகள், மின் விநியோகம் உள்ளிட்ட ஊரக மின்சாரம், மரபுசாரா மின்சக்தி மூலங்கள், வறுமை ஒழிப்பு திட்டம், தொடக்கப்பள்ளிகள் மற்றும் இடைநிலைப் பள்ளிகள் உள்ளிட்ட கல்வி உரிமை, தொழில்நுட்ப பயிற்சி மற்றும் வாழ்க்கை கல்வி, முதியோர் கல்வி மற்றும் முறைசாரா கல்வி, நூலகங்கள் ஏற்படுத்துதல், பண்பாட்டு செயற்பாடுகள், சந்தைகள் மற்றும் அங்காடிகள் ஏற்படுத்துதல், தொடக்க நலவாழ்வு மையங்கள் மற்றும் மருந்தகங்கள் உள்ளிட்ட சுகாதார மற்றும் நலவாழ்வு அமைத்தல், குடும்ப நலம் பேணுதல், மகளிர் மற்றும் குழந்தை வளர்ச்சி, உடல் ஊனமுடையோர் மற்றும் மனநலம் பாதிக்கப்பட்டோரின் நலன் உள்ளிட்ட சமூக நலம், பலவீன பிரிவினர்களின் நலம், அதிலும் குறிப்பாக பட்டியல் மரபினர் மற்றும் பட்டியல் பழங்குடி மரபினரின் நலன், பொது விநியோக முறை, ரேஷனிங், சமூக சொத்துக்கள் பராமரிப்பு என இருபத்தி ஒன்பது தலைப்புகளில் கிராமப்புறங்களில் வாழும் மக்களுடைய ஒட்டுமொத்த வாழ்வாதாரங்களை, வளங்களை ஒருங்கிணைக்கிற பொறுப்பு இந்த பஞ்சாயத்துகளில் ஒப்படைக்கப்பட்டிருக்கு.